கர்த்தர் செய்து காட்டிய அற்புதங்களை எபிரேய மக்களுக்கு Moses செய்து காண்பித்தார். கர்த்தர் உங்கள் துயரங்களை தீர்ப்பார் என Moses கூறினார். இதனைக் கேட்ட எபிரேய மக்கள் தலை குனிந்து கர்த்தரை தொழுதனர். பின்னர் Moses யும் ஆரோனும் பார்வோனைக் காண அரண்மனைக்கு புறப்பட்டனர்.
இஸ்ரவேலின் தேவனான கர்த்தர் வனாந்திரத்தில் அவருக்காக பண்டிகை கொண்டாடும்படி மக்களுக்கு செய்தி தந்துள்ளார். எனவே அம்மக்களை என்னுடன் அனுப்புங்கள்.
கர்த்தரா? அவர் யார்? நான் அவரை பார்த்ததில்லை. அவருக்கு பண்டிகை கொண்டாட என் நாட்டு அடிமைகளை நான் எதற்காக உன்னுடன் அனுப்ப வேண்டும்?
ஆரோன் பார்வோனுக்கும் அவன் ஊழியக்காரர்களுக்கும் முன்பாக தன் கோலை போட்டான். அது பாம்பாக மாறியது. அப்போது பார்வோனின் மந்திரவாதிகள் ஒவ்வொருவனாக தத்தம் கோலை போட்டபோது அவைகளும் பாம்பாக மாறின. பார்வோனின் இதயம் கடினப்பட்டது. இஸ்ரவேல் மக்களை போக விடுவதில்லை என்றான்.
அவர்களை நீ அனுப்பவில்லை என்றால் கொள்ளை நோயும் பட்டயமும் எகிப்தியரின் மேல் கர்த்தர் வரச் செய்வார்.
நம் இஸ்ரவேலின் அடிமைகள் சோம்பேறிகளாக இருப்பதால் தான் கர்த்தருக்கு பலி கொடுக்க துடிக்கின்றனர். இனி நம் அடிமைகளுக்கு வைக்கோல் கொடுக்காதீர்கள். அவர்களின் வேலையில் ஒன்றும் இனி குறைக்காதீர்கள்.
எகிப்தியர்கள் இஸ்ரவேலர்களை கடுமையாக வேலை வாங்கினார்கள். இஸ்ரவேல் மக்கள் Moses இடத்தில் முறையிட்டார்கள். Moses மிகவும் துயருற்று கர்த்தரிடத்தில் ஜெபித்தான்.
Moses, எகிப்திற்கு விரோதமாக நான் என் கையை நீட்டி எகிப்தியரை தண்டிப்பேன். அந்த தண்டனையின் விளைவுகளோ மிகவும் கொடுமையாக இருக்கும். அதன் பிறகுதான் பார்வோன் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து புறப்பட அனுமதிப்பான்.
இஸ்ரவேல் புத்திரர்களை விடுதலை செய்து எம்முடன் அனுப்பப் போகிறாயா இல்லையா?
அடிமைகளுக்கு விடுதலையா? <laughs> அதை பற்றி கனவிலும் நினைக்காதீர்கள்.
இந்த நைல் நதி அடுத்த 7 நாட்களுக்கு இரத்தமாகவேதான் இருக்கும். நதியிலிருக்கும் மீன்களெல்லாம் செத்து நதி நாறிப் போகட்டும். இந்நதி நீரை குடிக்க முடியாமல் தவிக்கப் போகிறார்கள் உம் மக்கள்.
மறுநாள் காலையில் எகிப்து நகரம் முழுவதுமே தவளைகளால் நிறைந்திருந்தது. மிக்க கோபம் கொண்ட பார்வோன் Moses வையும் ஆரோனையும் அழைத்து வரும்படி கூறினான்.
மன்னா, எங்களை இங்கு அழைத்து வந்ததன் காரணம் என்னவோ?
உன் கர்த்தரிடத்தில் சொல்லி இந்நகரை வாதையிலிருந்து விடுவிக்க வேண்டும்.
உங்கள் தேசத்தை இந்த வாதையிலிருந்து விடுவிக்க வேண்டுமானால் இஸ்ரவேல் புத்திரர்கள் அனைவரையும் எம்முடன் அனுப்பி வைக்க வேண்டும். சம்மதமா?
அப்படியே ஆகட்டும், உங்களுடன் அனுப்பி வைக்கிறேன்.
பார்வோனின் பேச்சை உண்மை என நம்பிய இஸ்ரவேல் மக்கள் தங்களது உடைமைகள் மற்றும் வளர்ப்பு பிராணிகள் எல்லாவற்றையும் பயணத்திற்கு தயார் செய்து கொண்டிருந்தனர்.
ஏ அடிமைகளே, உங்களில் ஒருவரை கூட இங்கிருந்து விடுவிக்கப் போவதில்லை. நீங்கள் அனைவரும் இங்கேயே அடிமை வாழ்வு வாழ்ந்து செத்து மடியுங்கள்.
மன்னா, நீ என் கர்த்தரை நம்பாமல் சோதிக்கின்றாய். இங்கு இப்போது இடியுடன் கூடிய கல் மழை பொழியப் போகிறது. முடிந்தால் உன் தேசத்தில் உள்ள கால்நடைகளையும் பலவீனர்களையும் பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் செல். தவறினால் கல் மழையினால் அவர்கள் அழிந்து போவார்கள்.
நாம் இருப்பது பாலைவனத்தில். இங்கு போய் கல்மழை பொழியுமாம். பைத்தியம் பிடித்து விட்டதா உனக்கு?
Moses இன் வார்த்தைப்படியே பலத்த இடியுடன் கல் மழை பெய்தது. ஆனால் இஸ்ரவேல் மக்களின் கால்நடைகள் யாவும் நலமாக இருந்தன. பார்வோன் மிகவும் வருந்தினான். கர்த்தரின் ஏவலால் எகிப்தியர்கள் மீதும் அவர்களது கால்நடைகள் மீதும் கொடுமையான தீக்கொப்புளங்கள் உண்டாயின. இதனால் பாதிக்கப்பட்ட பார்வோனோ Moses வையும் ஆரோனையும் அரசவைக்கு வரவழைத்தான்.
Moses, Moses, உனக்கு வேண்டியவர்களை உன்னுடன் தாராளமாக அழைத்துச் செல். அதே சமயம் தெரியாமல் செய்த என் தவறை இம்முறை மன்னிக்கும்படி உங்கள் கர்த்தரிடம் தெரிவியுங்கள். எப்படியாவது இந்த தீக்கொப்பளங்களை குணப்படுத்துங்கள். அது போதும்.
கர்த்தர் உன் வியாதியினை இப்போதே குணப்படுத்துவார். ஆனால் குணமான பின் இஸ்ரவேல் புத்திரர்களை விடுவிக்க மாட்டாய்.
Moses, நீ இந்த தேசத்தின் உடைமைகள் மற்றும் கால்நடைகளை விட்டுவிட்டு இஸ்ரவேல் புத்திரர்களை மட்டும் உன்னுடன் அழைத்துச் செல்.
கள்ளமறியாத ஆட்டுக்கூட்டங்களையும் உழைப்பால் சேர்த்த உடைமைகளையும் விட்டுவிட்டு இஸ்ரவேல் மக்கள் மட்டும் புறப்பட மாட்டார்கள்.
அது மட்டும் நடக்காது. உன் எண்ணமும் ஈடேறப் போவதில்லை. என் முகத்திலேயே நீங்கள் இருவரும் முழிக்காதீர்கள்.